இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் தேர்வு தொடர்பான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை பெண்களை வர்ணிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் ஜனாதிபதியிடம் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நுகேகொட பேரணியில் இஸ்லாமிய மத கடமைகளில் ஈடுபட்டவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. இவ்வாறு இன்று இலங்கையில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நுகேகொட பேரணியில் இஸ்லாமிய மதக் கடமையில் ஈடுபட்டவருக்கு கொலை மிரட்டல். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் தெரிவு தொடர்பான வழக்கு ஒத்திவைப்பு. பெண்களை வர்ணிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. இளவரசர்களை மன்னராக்க முயற்சிக்கும் முகாம்களுக்கு நாம் செல்லவில்லை, ஐக்கிய மக்கள் சக்தி. திருகோணமலை சம்பவம், காசியப்ப தேரர் பொலிஸ்மா அதிபரிடம் வழங்கியுள்ள முறைப்பாடு.
நுகேகொட பேரணியில் கலந்து கொண்டு இஸ்லாமிய மத அனுஷ்டானங்களை நடத்திய மத தலைவரான மௌலவிக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் சுகீஸ்வர பண்டார தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் நேற்று கூட்டு எதிரணியினர் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். அதாவது நுகேகொட பேரணியில் கலந்து கொண்டு வீடு திரும்பும் போது குறித்த மௌலவிக்கு மாத்திரமல்லாமல் அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதாக அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த நிலையில் மகா சங்கத்தினர் மற்றும் பௌத்த கலாசாரத்தை பாதுகாக்கக்கூடிய, மதிக்கக்கூடிய, அது மாத்திரமல்லாமல் விகாரைகளின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அமைச்சரை நியமிக்குமாறு நாங்கள் அரசாங்கத்திற்கு கோரிக்கை விடுத்திருக்கிறோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் அன்றைய நுகேகொட பேரணியில் கலந்து கொண்ட எந்த மத தலைவரும் அரசியல் உரையை நிகழ்த்தவில்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் பேரணியில் மத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட ஒரு மௌலவிக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மத தலைவர்கள் குறிவைக்கப்பட்டு பாதகமான முறையில் நடத்தப்படுவது மிகவும் அபாயகரமான ஒரு செயல் என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய போராட்டத்தை கையாளுவோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவு தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்திருக்கிறார். குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இடைப்புகுனர் வருவதற்கு கொடுக்கப்பட்ட அவகாச காலத்துக்கு பிறகு பரமானந்தம் என்ற ஒருவர் விண்ணப்பம் செய்துள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் குறித்த விண்ணப்பமானது காலாவதியானது என்று எமது தரப்பு நீதிமன்றத்திற்கு அறிவித்திருக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இது தொடர்பான ஆட்சேபனைகளை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதற்காகவே இன்றைய தினம் எமது தரப்பு அழைக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் எமது ஆட்சேபனையின் பிரதான கருப்பொருள் என்னவென்றால், இந்த வழக்கை காலம் கடத்துவதற்காக எதிரணியினர் காலம் கடந்து ஒரு இடைப்புகுனரை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டுவதே என்று சுமந்திரன் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் மாவட்ட நீதிபதி விடுமுறையில் இருப்பதால் வழக்கு எதுவும் முடிவுக்கு கொண்டு வரவில்லை என்றும் இந்த வழக்கானது எதிர்வரும் ஆண்டு மார்ச் 13ஆம் திகதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் சுமந்திரன் கருத்து தெரிவித்திருந்தார்.
பெண்களை வர்ணிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை உடனடியாக கட்சியில் இருந்து நீக்குமாறு ஜனாதிபதியிடம் வலியுறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு தங்களுடைய கட்சியில் யாரேனும் நடந்து கொண்டால் அவர்களை உடனடியாக அந்த பதவியில் இருந்து நீக்குவோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். பெண்களை அழகானவர்கள் உள்ளிட்ட சொற்களை பயன்படுத்தி அவர்களை வர்ணிக்கும் அமைச்சர்களை வைத்துக் கொண்டு எவ்வாறு கல்வியை முறையாக கொண்டு செல்ல முடியும் என்று அவர் ஒரு கேள்வியையும் எழுப்பியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் பாடசாலை மாணவர்களை விடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கல்வி கற்பிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் நடப்பவற்றை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஆங்கிலத்தில் பேச தெரியாதவர்கள் ஒதுங்கி இருப்பது நல்லது என்று அவர் கூறியிருக்கிறார். அப்படி இல்லை என்றால் நீங்கள் ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டு அதன் பிறகு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்காக வருகை தாருங்கள் என்றும் சாமர சம்பத் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இளவரசரை மன்னராக்க முயற்சிக்கும் முகாம்களுக்கு நாம் செல்லவில்லை. பேரணிக்கு சென்றவர்கள் வேறொரு சூழ்ச்சியில் ஈடுபட்டனர். நாங்கள் எங்களுடைய கொள்கையவே பின்பற்றினோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் மகேஷ் சேனாநாயக்க தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டினார். 21ஆம் திகதி நடந்த பேரணியால் நன்மையே நடந்துள்ளது. காரணம், ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கக்கூடிய நடுநிலையான தலைவர்கள் யாரையும் காட்டிக் கொடுக்க மாட்டார்கள் என்பதை நிரூபித்துள்ளனர். கட்சியின் சில முக்கிய உறுப்பினர்கள் அந்த பேரணிக்கு செல்லவில்லை. ஏனென்றால் அங்கு ஏதோ ஒரு சூழ்ச்சி நடப்பதை அவர்கள் முன்னதாகவே அறிந்திருக்கிறார்கள். இந்த பேரணிக்கு தலைமை தாங்கிய ரணில் விக்ரமசிங்கவிற்கு திடீரென திருமண நிகழ்வு முக்கியமாகியுள்ளது. எனவே இதன் பின்னணியில் ஏதோ ஒரு சூழ்ச்சி நடப்பது நிச்சயமாக எங்களுக்கு தெரிகிறது. என்ன நடந்தாலும் நாங்களே உத்தியோகபூர்வமான எதிர்க்கட்சியினர் என்று அவர் கூறியிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் எங்களுக்கே அதிகமான உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். நாமல் ராஜபக்ச மற்றும் வேறு எவருடனும் எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை. ஆனால் அரசியல் செய்வதாக இருந்தால் ஒரு கொள்கையுடன் செயற்பட வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இவர்கள் மக்களுக்கு தீங்கிழைத்ததாலேயே கடந்த தேர்தலில் வீட்டுக்கு அனுப்பப்பட்டனர். நாங்கள் அரசியல் செய்வதற்காக எந்த சாக்கடையுடனும் பயணிக்க தயாராக இல்லை என்று அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தின் போது தேரர்கள் போலீசாரால் தாக்கப்பட்டமை தொடர்பில் விரிவான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று போலீஸ் மா அதிபரிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருப்பதாக பலாங்கொடை காசியப்ப தேரர் தெரிவித்திருக்கிறார். போலீஸ் தலைமையகத்திற்கு இது தொடர்பில் முறைப்பாடு அளிப்பதற்காக திருகோணமலை விகாரையின் தலைமை தேரரும் வருகை தந்ததாக அவர் தெரிவித்திருக்கிறார். அன்றைய சம்பவத்தின் போது போலீசார் பௌத்த தேரர்களை தாக்கி புத்தர் சிலையை எடுத்து சென்றமை தேவையற்ற ஒரு செயற்பாடாகும். இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டமை தொடர்பில் விரிவான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம் என்று அவர் கூறியிருக்கிறார். போலீஸ் உயர் அதிகாரிகளின் பணிப்புரைகளின் பேரிலே இந்த விடயம் நடந்திருக்கலாம் என்றும் இதன் பின்னணியில் ஏதோ ஒரு அரசியல் அழுத்தம் இருக்கலாம் என்றும் எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது என்றும் அவர் கூறியிருக்கிறார். திருகோணமலையில் முதல் பௌத்த அறநெறி பாடசாலை ஒன்றை ஆரம்பிப்பதற்காகவே நாம் அங்கு சென்றோம். இவ்வாறு நடக்கும் என்று தெரிந்து கொண்டு நாங்கள் அங்கு செல்லவில்லை என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த விடயத்தில் எந்த இனவாத பிரச்சனையும் இருக்கவில்லை என்று கூறிய தேரர், எந்த தமிழ் அல்லது முஸ்லிம் மக்களும் இதற்கு எதிராக எந்த ஒரு விடயத்தையும் கூறவில்லை. போலீசாரே எங்களுக்கு எதிராக செயற்பட்டனர். இருப்பினும் அந்த போலீசாரில் எந்த ஒரு தமிழ் போலீஸ் அதிகாரியும் இருக்கவில்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் அந்த சம்பவத்தின் போது எந்த இனவாத பிரச்சனை இருந்ததாகவும் எமக்கு தெரியவில்லை. இவர்கள் எந்த கோணத்தில் இதை ஒரு இனவாத பிரச்சனையாக பேசுகிறார்கள் என்றும் எங்களுக்கு தெரியாது என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த சம்பவம் நடந்த திருகோணமலை விகாரையில் இனவாத செயற்பாடு நடந்திருந்தால் அங்கு இரு தரப்பினர், இரு இனங்கள் இருந்திருக்க வேண்டும். அப்படி ஒரு சந்தர்ப்பம் அங்கு ஏற்படவில்லை என்று தேரர் கூறியிருக்கிறார்.